ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேறப்பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ரெண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடி வருகிறோம் அங்கே என்ன செய்கிறாரா? அவர் வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரெண்டு மூன்று பேர் வந்தாலே ஆண்டவர் வாசம் பண்ணுகிறேன் இருக்கிறார். இப்ப இத்தனை பேர் வந்தா வராம இருப்பாரா? அல்லேலூயா. இயேசு நல்லவர். ஒரு வீட்டுக்குள்ள ஒரு துக்க ஒரு துக்க நிகழ்வு காணப்படும் என்று கர்த்தர் அறிந்தார். அறிந்ததுனால அங்க என்ன செஞ்சாரு? லாசர் மரித்து விட்டார் என்று கேள்விப்பட்ட உடனே அங்கே வந்தார். வந்து சம்பவங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட உடனே இயேசு மிகவும் துக்கம் கொண்டு என்ன செய்தாராம்? கண்ணீர் விட்டார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. சோ நம்முடைய துக்கங்களோடு கலந்து கொள்ளுகிற, நம்முடைய துக்கத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தெய்வம். அல்லேலூயா. நம்முடைய வேதனைகள், நம்முடைய துக்கத்தை, நம்முடைய கவலைகளை, நம்முடைய பாடுகளை எல்லாம் அவர் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளுவதற்கு உரிய ஒரு நல்ல தகப்பன் ஸ்தானத்திலே, தாய் ஸ்தானத்தில் இறங்கி வருகிறதற்கு ஒரு நல்ல தெய்வமாயிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த உலகத்துல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பொருளாதார காரியங்களையும் ஷேர் பண்ணதான் ஆள் இருக்கிறாங்க. பட் கவலைகளை, துக்கத்தை ஷேர் பண்ண யாருமே கிடையாது. அல்லேலூயா. ஆனா அப்படிப்பட்ட கவலைகள், வருத்தங்கள், சோ சில காரியங்கள் நம்முடைய இழப்புகளுக்கு மத்தியில, சோர்வுகளுக்கு மத்தியில நம்மோடு கூட இடைப்படுவதற்கு, நம்மோடு கூட இணைந்து செயல்படுவதற்கு யார் ஒருவர் இருக்கிறார் என்றால் இயேசு ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. அன்றைக்கு மரியாள் வீட்டிலே மிகவும் துக்கம், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். லாசருவை அடக்கம் பண்ணி வைத்து விட்டு துக்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சமைக்க கூட நேரம், சமைக்க முடியல, துக்கம். ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியல, துக்கம். அப்படிப்பட்ட ஒரு துக்கமான ஒரு சூழ்நிலையில இயேசு அந்த வீட்டிற்கு கடந்து வந்தார். அல்லேலூயா. இயேசு அந்த வீட்டுக்கு என்ன செய்றாரு? கடந்து வருகிறார். எங்கே ஒரு வீட்டிலே கவலை அழுத்தம் அதிகமாய் அழுத்தம் கொடுக்கிறதோ, கவலை எவ்வளவாய் மேலோங்கி நிற்கிறதோ, அந்த இடத்துல உறவுகள் தேடி வருகிறார்களோ இல்லையோ, இயேசு தேடி வருவார். அல்லேலூயா. கவலையும் வருத்தமும் கலக்கங்களும் பயமும் பதட்டமும் எங்கே மேலோங்கி அதிகமாய் நம்மை அழுத்தம் கொடுக்கிறதோ அந்த இடத்துல உறவுகள் வருவதை காட்டிலும் இயேசு வந்து நிற்பார். அல்லேலூயா. இயேசு அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.
அவர் காக்கைகளை போஷிக்கிற தேவன் நம்மை போஷிப்பார். அப்படிதானே? நானே ஜீவன் அப்பம் அப்படின்னார். அல்லேலூயா. நாம் ஜீவனாம்சம் பண்ணுவதற்காக தேவன் நமக்கு அப்பமாய் இறங்கி வருகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சரி, கர்த்தர் நம்மோடு கூட சில நிமிடங்கள் மாத்திரம் நான் உங்களோடு கூட ஒரு வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை சற்று கடந்து போகலாம். பார்த்து நூத்தி பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்தை பார்ப்போம்.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார்.
இஸ்ரவேல் குடும்பத்தாரை அவர் ஆரோன் குடும்பத்தார்.
அல்லேலூயா. அதற்கு மேலே ஒரு வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் என்ன செய்கிறவராய் இருக்கிறாராம்? ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார் என்று இந்த சங்கீதத்தில் அழுத்தமாக தாவீதின் மூலியமாய் கர்த்தர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சோ கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரா, நம்மை எல்லா வேளைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்மை நினைவு கூறுகிற ஒரு உறவு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உறவுக்கு நிகர் ஒன்றுமே கிடையாது. அல்லேலூயா. அவர் ஒருவர் மாத்திரமே எப்பொழுதும் நம்மை நினைக்கிற ஒரு நல்ல உறவாக ஏனென்று சொன்னால் இயேசு சொல்லியிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாய் தன் பாலகனை தேற்றுவது போல் என்று ஒரு வசனம் அழகாய் ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்றிலே நாம் வாசிக்கிறோம். அங்கே தாய் தேற்றுவது போல் ஒரு தாயானவள் தன் பிள்ளைகள் நேர்ந்திருக்கிற காரியங்களை அறிகிற பொழுது அந்த மகனையோ மகளையோ அந்த தாய் தைரியப்படுத்துவார்கள். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, தைரியமாயிரு, அடுத்த முறை ஜெயிச்சிடலாம். இந்த தோல்வி என்பது நிரந்தரம் அல்ல. நீ விழுந்துட்ட, நீ மறுபடியும் விழமாட்ட, ஓடு, ஜெயிக்க முடியும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இப்படி பல காரியங்களை சொல்லி ஒரு தாய் தன் பிள்ளைக்கு என்ன பண்றது? ஊட்டம் கொடுப்பார்கள். அல்லேலூயா. தைரியம் கொடுப்பார்கள், ஊக்கப்படுத்துவார்கள், தட்டி கொடுப்பார்கள். தன் பிள்ளையை தேற்றுகிற ஆற்றுகிற ஒரு உண்மையான உறவு யாரிடத்தில் உண்டு என்றால் தாயினிடத்தில் உண்டு. அல்லேலூயா. ஆனால் அந்த தாய்க்கு நிகர் யார் என்று சொன்னால் இயேசு ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. ஆனா அந்த தாய் கூட ஒரு நாள் என்ன செஞ்சிருவாளாம் சொல்லுங்க? மறந்து விடுவாள்.
அப்படின்னு நான் சொல்லல, தேவன் சொல்லுகிறார். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அதனாலதான் இங்க எழுதுகிறார், கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்றிலே வாசிக்கிற பொழுது இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறதாம்? பிரியமாய் இருக்கிறதாம். கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் வேறு பிரித்து அழைத்து வந்த ஜனங்களை கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய பிலேயாம் கூலி பொருத்தி கொண்டு பாலாக்கு ராஜாவின் இடத்திலே கூலி பொருத்தி கொண்டு சபிக்க கடந்து வருகிறான். தேவன் அவரை எச்சரிக்கிறார். அல்லேலூயா. என் ஜனங்களை, என் நாமம் தரிக்கப்பட்ட என் பிள்ளைகளை, நான் தெரிந்து கொண்ட, நான் வேறு பிரித்த, நான் அழைத்த என் ஜனங்களை சபிப்பதற்கு யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் நிறைய இடங்களில நிறைய இடத்துல நிறைய தவறுகள் நடக்கும். சில இடங்களில சில விசுவாசிகள் சில காரியங்களிலே கேட்கிற பொழுது ஏன் என்று கேட்டால் அதை தட்டி அதை கேட்டோம் அப்படின்னா எங்க ஊழியக்காரர் என்ன போட்டுருவாரு? ஏ சொல்லுங்க, ஊழியக்காரருக்கு எதுக்கு பயப்படுதாங்க? ஊழியக்காரர் சாபம் போட்டுருவாராம். ஊழியக்காரர் ஜனங்களை என்ன செஞ்சிருவாராம்? சாபம் போட்டுருவாராம். பலிக்குமா? ஊழியக்காரர் சாபம் போட்டா பலிக்குமா பலிக்காதா?
காரணம் இல்லாம போட்ட சாபம்.
ஆ, காரணம் இல்லாத இடப்படுகிற எந்த சாபமும் பலிக்காது. இஸ்ரவேல் ஜனங்களை கூலி பொருத்தி கொண்டு, ஆனா அது யாருதான்? பிலேயாம் யாருங்க?
தீர்க்கதரிசி.
கர்த்தருடைய தீர்க்கதரிசி. வேதம் சொல்லுது, தீர்க்கதரிசின்னு எழுதல, வெறுமனையா கர்த்தருடைய தீர்க்கதரிசி. கர்த்தருடைய தீர்க்கதரிசிய வந்து ஜனங்களை சாபம் போட்டால் என்ன செய்யாதான்? பலிக்காது. காரணம் இல்லாமல் போடப்படுகிற எந்த சாபமும். எங்க அந்த அதிகாரத்தை யாருக்கு ஆண்டவர் கொடுத்தாரு? முதல் முதல்ல இந்த அதிகாரத்தை யாருக்கு கொடுத்தாரு? இந்த அதிகாரத்தை முதல் முதல்ல ஆண்டவர் பரிசுத்த வேதத்துல யாருக்கு கொடுத்தார்?
உன்னை சபிக்கிறவர்களை
நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் என்ற வாக்குத்தத்தத்தை யாருக்கு கொடுத்தாரு?
உன்னை சபிக்கிறவர்களை ஆபிரகாமுக்கு.
அல்லேலூயா. நம்முடைய விசுவாசத்தின் தகப்பனாய் எண்ணப்படுகிற ஆபிரகாமுக்கு முதன் முதலிலே இந்த அதிகாரத்தை கொடுத்தார். ஆனா எந்த இடத்திலேயாவது அதிகாரம் பெற்ற ஆபிரகாம் யாரையாவது சபித்திருக்கிறாரா?
சபிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தது. ஆனாலும் சாபம் எங்கேயுமே அவர் இடவில்லை. அல்லேலூயா. அப்ப ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது என்றால் நம்ம ஆசீர்வதிக்கணும், கடிந்து கொள்ளலாம், கண்டனம் பண்ணலாம். தவறு செய்கிறவர்களை, பாவம் செய்கிறவர்களை, கர்த்தருடைய காரியங்களிலே கீழ்ப்படியாமையில் இருக்கிறவர்களை, கர்த்தரை விட்டு தூரமாய் நிற்கிறவர்களை கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணி உபதேசம் பண்ணலாம். ஆனால் எந்த விதத்திலும் சாபம் இடக்கூடாது. சாபம் இடுவதற்கு தேவன் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் தானே சொன்னாரு, பழி வாங்குறது உனக்குரியதா எனக்குரியதான்னு கேட்டாரா இல்லையா? பழி யார் வாங்கணும்? தேவன் வாங்க விட்டு கொடுத்துடணும். பழி வாங்குறது எனக்குரியதுன்னாரு. சாபம் யார்? எங்க உங்க யாரையுமே நான் சாபம் போடக்கூடாதுங்க. நான் சாபம் போட்டேன் அப்படின்னா நான் யாருக்கு சமமாயிருவேன்? பிலேயாமுக்கு சமமாயிருவேன். பிலேயாம் கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்று வேதத்தில் எப்படி ஆணித்தரமாய் அழுத்தமாய் சொல்லுகிறதோ, கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்று மறுபடியும் மறுபடியும் அழுத்தமாய் இன்னும் அவன் ஒரு இடத்திலே சொல்லுகிற பொழுது கண் திறக்கப்பட்டவன் என்று கூட எழுதுகிறான். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசியுடைய வார்த்தைக்கு, உபதேசத்துக்கு எப்படி இருக்கணும்ட்டாரு? வெளிப்படுத்தல் எழுத இல்லை. ஏழு சபைகளில் ஒரு சபைக்கு எழுதுகிற பொழுது சொன்னார், பிலேயாம் உபதேசத்துக்கு ஜாக்கிரதையாயிரு, விலகிரு அப்படின்னாரு. பிலேயாமுடைய உபதேசம் கொஞ்சம் வித்தியாசமானது. மிகவும் கவனமாய் இருக்கணும். தேவன் நம்மை நினைத்திருக்கிறார். நமக்கு தெய்வ பயம் இருக்க வேண்டும், தெய்வ பக்தி இருக்க வேண்டும், கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், நிதானம் இருக்க வேண்டும். இப்படி பட்டியல் இருக்கிறது. சோ தேவன் நம்மை சிக்ஷிக்கிற பொழுது அதை அங்கீகரிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் நினைத்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாரா, ஆசீர்வதிக்க மாட்டாரா? சொல்லுங்க. ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஊழியக்காரங்களுக்கு விரோதமா ஜனங்களெல்லாம் முறுமுறுத்திட்டார். முறு முறுமுறுத்தா ஊழியக்காருக்கு என்னதான் வரும்? கோபம் தான் வரும். அப்படிதானே? உடனே ஊழியக்காரர் என்ன பண்ணுவாரு? ஜெபம் பண்ணுவாரு, ஆண்டவரே இப்படி வாரானுல ஆண்டவரே. ஆனா ஆண்டவருக்கு அன்னைக்கு கோபம் வந்துச்சு.
எங்க முறுமுறுக்கதை பார்த்து பிதாவாகிய தேவனுக்கே கோபம் செய்யும். கொஞ்சம் விலகப்பா, எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன்னாரு. மோசே சொன்னாரு பாருங்க, அந்த இடத்துல இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரரா இருந்தா என்ன செய்வாங்க தெரியுமா? சரி ஆண்டவரே, என்ன மட்டுமாவது விட்டுக்கிற, அவனால அப்புறம் அழிச்சு தொலையும், அவனோட அப்புறம் அழிச்சு விட்டுரும். அவன் சொன்னான், மோசே சொல்றாரு, இவர்களையெல்லாம் நீர் அழிப்பீர் என்று சொன்னால் முதலாவது என்னை கொன்று போடும் என்று சொன்னான். அவன் அல்லவா பெரிய தலைவன். அல்லேலூயா. அவர்தாங்க ஊழியக்காரர். மெய் நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக என்ன கொடுப்பாராம்? ஜீவனை கொடுப்பார். ஒரு நல்ல தலைமையில் இருந்த தலைமை போதகன், தலைமை ஏற்று நடத்துகிற மோசே சொல்லுகிறார், இந்த ஜனங்களை நீர் கொல்லுவீர் அழிப்பீர் என்று சொன்னால் முதலாவது தலைமை ஏற்று வந்த என்னை கொல்லும், கொன்று போட அப்படின்னா. அல்லேலூயா. இந்த பண்பாடு இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்கு? இந்த நிலைப்பாடு இன்றைக்கு எத்தனை பேருக்கு இருக்கு? எங்க விசுவாசிகள் இடத்துல நிறைகள் உண்டு, குறைகள் உண்டதான் செய்யும், இருக்கதான் செய்யும். அதை சரி பண்ணுகிறது தான் யாருடைய வேலை? மெய்ப்பர்களுடைய வேலை, ஊழியக்காரர்களுடைய வேலை. ஆடுகள் அப்படி இப்படி இருக்கதான் செய்யும், அதை சரி பண்ணணும். அல்லேலூயா. தேவன் ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவரையும் நினைத்திருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோர் பெரியோர் எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க பிரியமுள்ள தேவன். அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு உங்களை நினைத்திருக்கிறார். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க பாப்பா, கர்த்தர் இன்றைக்கு உங்களை நினைத்திருக்கிறார். எதுக்கு தெரியுமா? ஆசீர்வதிப்பதற்கு. அல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு எதுக்கு நினைத்திருக்கிறார்? ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பதற்கு, இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பதற்கு. அந்த குடும்பத்துக்கு உட்பட்டவர்கள், அந்த வழியை பின்பற்றுகிறவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வேதம் சொல்லுகிறது, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள். நீங்களாம் யாராலாம்? நீங்க எல்லாரும் யாரா? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் என்றுதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. வேத வசனத்தின்படி தெய்வத்துக்கு நாம கீழ்ப்படிய வேண்டும். தெய்வ பயம் இருக்க வேண்டும், பக்தி இருக்க வேண்டும். பாவத்துக்கு விலகி ஓட வேண்டிய அந்த காரியத்திலே நம்ம தீவிரமாய் இருக்க வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு நாம் விலகி ஓடுவதிலே தீவிரம் காட்ட வேண்டும். இதை ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. அதே வேளையில் ஆண்டவர் உங்களை நினைத்து எதற்காக நினைக்கிறாரா? ஐயோ, என் பிள்ளைகளுக்கு சுகம் கொடுக்கணும்னு நினைக்கிறார். என் பிள்ளைகளை விடுதலையாக்க வேண்டும் என்று நினைக்கிறார். என் பிள்ளைகளை நான் எப்படியாவது ரட்சிக்க வேண்டும்.
வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று சொல்லுகிற பொழுது, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் என்ன செய்யல, குறுகி போகல. எந்த ஒரு மனிதனை எப்பொழுது எந்த நேரத்தில் ரட்சிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. கர்த்தருக்கு தெரியும். நாம நினைப்போம் இவன் ரட்சிக்கவே பட மாட்டான்னு நினைப்போம், அவன் தான் மேன்மையா இருப்பான். அல்லேலூயா. எந்த இடத்தில் யார் எப்படி என்று சொல்ல முடியாது. அருமையான ஐயா நல்ல ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. நல்ல குமாரன் மனம் திரும்பின குமாரனை குறித்து. அல்லேலூயா. நல்ல குமாரன் மனம் திரும்பின குமாரன். உண்மைதானே? எல்லாரும் நினைச்சுப்பான் அவன் கெட்டு குட்டி சோறு ஆயிட்டான், இனிமே அழிஞ்சிருவான், வரமாட்டான், சொத்து சுகத்தெல்லாம் வாங்கிட்டு ஓடிட்டான், எல்லாத்தையும் அழிச்சிட்டான், இனி எங்க வர மாட்டான், அதோட காலி அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா ஆண்டவர் அவனை தான் ரட்சித்து எங்க கொண்டு வந்தார்? தகப்பன் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தார். அல்லேலூயா. தகப்பன் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தார். அல்லேலூயா. யார் உள்ளே வரமாட்டார்கள் என்று நினைக்கிறோமோ அவர்களை தேவன் உள்ளே நிலைநிறுத்தி விடுவார். அல்லேலூயா. சோ தேவனுடைய கரம் ரட்சிக்க கூடாதபடிக்கு கடுகளவு கூட குறுகி போகவில்லை என்று வேதம் சுட்டி காட்டுகிறது. தேவன் ஒவ்வொருவரையும் நினைத்திருக்கிறார். இயேசு என்ற நாமத்தை அறிக்கை செய்கிற ஒவ்வொரு மனிதனையும் இயேசு நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆசீர்வதிக்க வல்லவர், அவர் விடுவிக்க வல்லவர், அவர் தப்புவிக்க வல்லவர், அவர் ரட்சிப்பதற்கு மாபெரும் தேவன். அல்லேலூயா. சிறைச்சாலை காவலன் கேட்டான், நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் குடும்பமாய் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும் கேட்டான். இப்ப பவுல் சொல்லுகிறார், நீயும் உன் வீட்டாரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. யார் ஒருவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்களும் அவர்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பரிசுத்த வேதத்துக்கு புறம்பாக, அவருடைய வார்த்தைக்கு புறம்பாக நான் மாம்சத்தில் ஒரு வார்த்தை வெளியிடுவேன் என்று சொன்னால் அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். அதே வேளையில் கர்த்தருடைய ஜனங்களை கண்டனம் பண்ணி கர்த்தருடைய ஜனங்களை எச்சரித்து சத்தியத்தை வழி நடத்துவதும் தேவனுக்கு பிரியம். தேவன் இன்றைக்கு இந்த பகல்கால வேளையிலே உங்களை நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறவர் சொல்றாரு. அருமையான சங்கீதத்திலே பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோர் சிறியோர் யாவரையும் ஆசீர்வதிக்கிறவர் தான்.
சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, சிறியவர்களா இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படணும். பெரியவர்களா இருந்தாலும் யாருக்கு தான் பயப்படணும்? கர்த்தருக்கு பயப்படணும். பயப்படுகிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். சிறியோர் பெரியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நாளில் உங்களை நினைத்திருக்கிறார். தேவ சமூகத்திலே தெய்வத்தை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். பயத்திலும் பக்தியிலும் பரிசுத்தத்திலும் உண்மையிலும் உத்தமத்திலும் நீதியிலும் ஆண்டவரை உறுதியாய் நீங்கள் பற்றிக் கொள்வீர்கள் என்று சொன்னால் சிறியோர் பெரியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்கள் குடும்பங்களை பெயர் பெயராய் அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், இஸ்ரவேல் ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று. அல்லேலூயா. இந்த தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். தெய்வ பயத்தோடு பக்தியோடு நிலைத்திருங்கள். தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பார். Thank you.